ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ் சினிமாவில் வந்து எந்த நடிகருக்கு வந்து போலீஸ் ட்ரெஸ் போட்டால் வந்து இந்த நடிகருக்கு வந்து செம்மையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிடுதேன். கண்டிப்பாக வந்து எல்லா நடிகரோட ஃபோட்டோஸ் வந்து நான் சைடில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த நடிகர் வந்து போலீஸ் ட்ரெஸ்ஸில் வந்து சூப்பராக இருக்குன்ட்டு உங்களுக்கும் தெரியும். நீங்களும் வந்து பார்த்து வந்து கீழே கமெண்ட் பண்ணதுக்கு வந்து நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சளவு வந்து நம்ம சூர்யா வந்து சிங்கம் படத்தில் வந்து செம்மையாக வந்து கலக்கியிருப்பார். அதேமாரி வந்து சூர்யாவுக்கு வந்து அந்த போலீஸ் ட்ரெஸ் வந்து செம ஃபிட்டாக இருக்கும். அதேமாரி வந்து மிரட்டி இருப்பார் அந்த திரைப்படத்தில் வந்து. அதனால் வந்து எனக்கு வந்து சூர்யாவை தான் ரொம்பவுமே பிடிக்கும். உங்களுக்கு வந்து எந்த கேரக்டரு எந்த நடிகர் வந்து போலீஸ் ட்ரெஸ்ஸில் வந்து ஃபிட்டாக இருக்காங்க, அதேமாரி வந்து போலீஸ் ட்ரெஸ் வந்து செமையாக கலக்கியிருந்தாங்க இந்த திரைப்படத்தில், அது வந்து எந்த திரைப்படம்னு சொல்லி நீங்கள் வந்து திரைப்படம் பேரை வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதாவது நடிகர் பேரை வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து பிடிச்சது வந்து நம்ம சூர்யா தான். சிங்கம் 2 சிங்கம் வந்து திரைப்படத்தில் வந்து செமையாக வந்து சூர்யா வந்து கலக்கியிருப்பார். அதனால் வந்து நான் சிங்கத்தை வந்து தேர்வு பண்ணியிருந்தேன். நீங்கள் எதை தேர்வு பண்ணீங்களோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இதேமாரி cinema news வேணால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Bye friend.